கைஸ், வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்மளோட ஹோம் கார்டனிங், அதாவது நம்மளோட மாடி தோட்டத்தில் காய்ச்ச தக்காளி பழத்தை தாங்க பறிக்க போகிறோம். இதோ எங்கள் அண்ணன் பையன் வந்துட்டு அழகாக வந்துட்டு எல்லா தக்காளியும் வந்துட்டு கட் பண்ணுறான். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பழுத்திருக்குங்க. இந்த மாதிரி நம்மளே வந்துட்டு இந்த செடிங்களையெல்லாம் வளர்த்து அதில் வந்துட்டு குட்டியாவோ இல்லை சின்னதாவோ இல்லை ஒன்றே ஒன்று வந்தால் கூட வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அதை நம்ம கையால் வந்துட்டு பறித்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணி அதை குக் பண்ணும் போது இருக்க சந்தோஷமே வேறுன்னு தாங்க சொல்லணும். இன்னும் உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்திருந்தாங்கன்னா அவங்கள வச்சுட்டு இதெல்லாம் சமைக்க அதாவது தண்ணி ஊற்ற சொல்லி, அதுக்கப்புறமா செடியை வந்துட்டு பராமரிக்கிறதுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்திங்கன்னா இன்னுமே வந்துட்டு குழந்தைங்களுக்கு இது மேலே ஆர்வம் வரும். அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு சமைக்கும் போது அதை சாப்பிடணுன்னு குழந்தைங்களுக்கு தோணுங்க. மறக்காமல் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.